உன் பெற்றோருக்கு தெரியக்கூடாது என்று செய்கிற எல்லாமே பாவம்தான்.
உன் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆலோசனைகளை முதலில் உன் பெற்றோர்களிடம் கேள், அல்லது முதிர்ச்சி பெற்ற ஆவிக்குரியவர்களிடம் கேள். உன் பெற்றோர் உன்னை விட படிப்பில் குறைவாக இருந்தாலும் அனுபவத்தில் அவர்கள் ஆசான்களே.
தனிமையில் இருக்கும்போது கூடுமான மட்டும் மொபைல் யூஸ் பண்ணாதீர்கள்.
பெண்கள் ஆண்களையோ ஆண்கள் பெண்களையோ எந்த சூழ்நிலையிலும் தொட்டு பேசாதீர்கள்.
உன் பரிசுத்த வாழ்க்கைக்கு பாதகம் ஏற்படுத்துகிற எந்த உறவும் வேண்டாம்.
Mobile, internet, Facebook, WhatsApp, X இவைகள் உன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் வரை பரிசுத்தமாக பயன்படுத்து. இல்லையேல் நீ அதற்கு அடிமை.
யாவருடனும் பழகுங்கள், ஆனால் ஆவிக்குரியவர்களோடு மட்டும் ஐக்கியம் கொள்ளுங்கள்.
உனக்கு முன்மாதிரி இயேசு மட்டுமே. நீதான் மற்றவர்களுக்கு முன்மாதிரி.
மற்றவர்களின் திறமையை பார்த்து எனக்கு இல்லையே என்று ஏங்காதே. உனக்குள் இருக்கும் திறமை விலையேற பெற்றது.
தகுதியான வஸ்திரம் உடுத்த வேண்டும். மற்றவர்களின் சிந்தையை மாற்றக்கூடியதாக இருக்கக்கூடாது.
உன் பலவீனம் பிசாசுக்கு நன்கு தெரியும். எனவே நீ விட்டு வந்த பாவத்தை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துவான், அல்லது அதை செய்யும்படியான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவான். கவனம் தேவை.
உன் ஜெபத்திற்கு பதில் வரும் வரை காத்திரு. தேவன் பேசாவிட்டால் அந்த காரியத்தை செய்யாதே.
இந்த உலகம் நாளுக்கு நாள் அப்டேட் ஆகும். நீயும் ஆகலாம். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், மகிமையின் மேல் மகிமை, கிருபையின் மேல் கிருபை என அப்டேட் ஆகலாம்.
பீச், பார்க், ஷாப்பிங் மால் இந்த இடங்களுக்கு கூடுமான மட்டும் குடும்பத்தோடு போக பழகுங்கள். உலகத்தின் கவர்ச்சி உங்கள் வாலிபத்தை கறைப்படுத்த பார்க்கும்.